திரியானோ அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ நம்ம படிச்சோம் இல்லையா, அதுக்கு ஆதாரமா இப்போ நம்ம 99 100 ஆட்டுல 99 ஆடு வீட்டுக்கு வந்துருச்சு, ஒரு ஆடு மட்டும் தொலைஞ்சு போயிருச்சுன்னா நம்ம சரி ஒரு ஆடு தானே தொலைஞ்சு போகட்டுன்னு விட மாட்டோம் இல்லையா? அதை ஒரு ஆடு தொலைஞ்சு போயிருச்சு, அதை போய் தேடி பிடிச்சு கூட்டிட்டு எப்படியாவது அலைஞ்சு திரிஞ்சு அந்த காணா போன ஒரே ஒரு ஆட்டை கண்டுபிடிச்சு திரும்பளவும் நம்ம திரிவோம். ஸோ இந்த 99 ஆடு வீட்டுக்கு வந்தாலும் நம்ம அதை கவலைப்பட மாட்டோம். அதான் வீட்டுக்கு வந்துச்சுன்னு சொல்லி கண்டுக்கிறாம விட்டுருவோம். நம்ம அந்த காணாமல் போன அந்த ஒரு ஆட்டை அதை தேடுவோம். அதே மேலே ஒரு ஸ்திரீ தொலைஞ்சு போன அந்த ஒரு வெள்ளிக்காசை தேடி கண்டுபிடிக்கிறான். 9 வெள்ளிக்காசு இருக்கு, 10 வெள்ளிக்காசுல ஒரு வெள்ளிக்காசு தானே தொலைஞ்சு போச்சுன்னு விட மாட்டேறான். ஸோ அந்த ஒரு வெள்ளிக்காசை தேடி எப்படி கண்டுபிடிச்சு எடுக்கிறோமோ அதே போலதான் இப்போ அவருடைய இரக்கம் நமக்கு இருந்துச்சுன்னா காணாமல் நம்ம வாழ்க்கையில அவருக்கு பிரயோஜனமான, நம்ம அவருக்கு உண்மையான, அவருக்கு பிரியமான காரியம் ஏதாவது நம்ம தொலைச்சிருந்தோம்னா, ஜெப வாழ்க்கையிலையோ இல்லை தேவ வசனத்தை படிக்கிறதுலையோ பைபிளை படிக்கிறதுலையோ ஏதாவது ஒன்று நம்ம வாழ்க்கையில தொலைச்சிருப்போம் இல்லையா? அவருக்கு பிரியமான காரியம் ஏதாவது நம்ம வாழ்க்கையில தொலைச்சிருப்போம் இல்லையா? அப்படி தொலைச்சதை அவருடைய இரக்கத்தினால நம்ம அதை போய் தேடி பிடிச்சி எடுத்துருவோமா, மறுபடியும் அதை கண்டுபிடிச்சு கூட்டுருவோமா அவருடைய இரக்கத்தினால. ஓகேங்களா? இது ரெண்டாவது. மூணாவது காரியம் என்ன சொல்லியிருக்குன்னா, தேவனுடைய வார்த்தை அவருடைய இரக்கத்தையும் வல்லமையையும் பிரதிபலிக்கிறது. ஸோ மூணாவது காரியம் என்னன்னா, அவருடைய வார்த்தை வசனம் என்ன செய்தான், இரக்கத்தையும் வல்லமையும் பிரதிபலிக்கிறது தான். இரக்கம் இது ரெண்டும் செய்யும். எப்படி? அவரை தேடும்படி செய்யும், காணாமல் போனதை பின்தொடர செய்யும். ஆனா அவருடைய வார்த்தை வசனம், இந்த வசனம் இருக்கு இல்லையா, பைபிள் வேர்டு, ஸோ பைபிள் வார்த்தை, அது என்ன செய்யுமா, இரக்கத்தையும் வல்லமையும் பிரதிபலிக்கிறது, காண்பிக்கிறதாம். ஸோ இதை தான் சொல்லியிருக்கு. அதுக்கு ஆதாரம் ஏசாயா 55:10-11. மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி அவ்விடத்திற்கு திரும்பாமல் பூமியை நனைத்து அதில் முளை கிளம்பி விளையும்படி செய்து விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ அப்படியே என் வாயிலிருந்து புறப்படுகிற வசனமும் இருக்கும். அது வெறுமையா என்னிடத்திற்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும். ஓகே, இது எப்படின்னா, இப்போ ஒரு விவசாயம் செய்கிறோம் இல்லையா? இப்போ மழை பெஞ்சுன்னா என்ன செய்கிறாங்க? இப்போ மழை பெய்யுது, அந்த மழை நம்ம பூமி வந்து நனைக்கும். நனைச்சிட்டு எதுக்காக நனைக்கும்? இந்த பூமியில உள்ள பயிர்கள் செடிகள்லாம் வளர்றதுக்காக தான் மழை பெய்யுது. அது மழை பெய்யும் போது நம்ம பூமியில படாமல் திருப்பி எடுக்கப்படுதா? இல்லை. கண்டிப்பாக மழை பெஞ்சுன்னா அது பூமியை நனைச்சிட்டு தான் நிற்கும். அப்போது அவருடைய வார்த்தையும் அப்படிதான். நம்ம வார்த்தை கொடுத்துட்டாரா அந்த வார்த்தை கண்டிப்பாக நிறைவேறும். அது அப்படியே திருப்பி எடுத்துக்கொள்ளப்படாது. அதுதான் சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரிதான் இப்போ வந்து நனைச்சாச்சு, மழை வந்து நம்ம பூமியை நனைச்சிருச்சு. நம்ம எப்படி நான் நெல்லுலாம் பாவுடுறோம் இல்லையா, நெல்லுலாம் இது பண்ணுறோம், அது முளைச்சு காய்ச்சி பூத்து காய்ச்சி நமக்கு கனி கொடுக்குது. அதே போலதான் அவருடைய வார்த்தை நமக்கு கொடுத்துட்டாருன்னா அது சில நாள் சீக்கிரம் கனி கொடுக்கும், சில நாள் லேட்டாக கனி கொடுக்கும், சில நாள் உடனே கனி கொடுத்துரும். இந்த மாதிரி பயிர் வகைகள் வித்தியாசம் இருக்கு. அதே மாதிரிதான் அவருடைய வார்த்தை நமக்கு வந்தது நிச்சயம், மழை பெஞ்சது நிச்சயம். ஆனா அது எவ்வளோ வசனம் உடனே நமக்கு வேலை செய்யுங்கிறது ஒவ்வொரு பயிரை பொறுத்து. அதே போலதான் நமக்கு கண்டிப்பா நம்ம அந்த வார்த்தை வந்துச்சுன்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில நடக்கும். அது ஒரு நாளும் விருதானா நடக்காம போகவே போகாது அப்படிங்கிறத தான் சொல்லியிருக்கு. ஸோ இந்த வசனம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்போனா கடவுள் நம்ம வாழ்க்கையில என்னென்ன வார்த்தை, எனக்குலாம் நிறையா வாக்குத்தத்தங்கள் வசனங்கள் கொடுத்துருக்காரு. கண்டிப்பா அது இப்ப நிறைவேறாட்டாலும், இந்த வருஷம் நிறைவேறாட்டாலும் அடுத்த வருஷமோ இல்லை எப்படியோ நம்ம ஆத்மா நம்ம விட்டு போகிறதுக்குள்ள அந்த வசனங்கள் பலிக்கும்னு சொல்லியிருக்காரு. ஸோ அது வரைக்குமே எனக்கு சந்தோஷம். ஓகே, இதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது 3 காரியங்கள். ஸோ தேவனுடைய இரக்கம் என்ன செய்யணும்னு பார்த்துட்டோம். முதலாவது தேவனுடைய இரக்கம் அவரை தேடும்படி நம்மை அழைக்கிறது, கூப்பிடுது. பாவிகளை, இரக்கம், அக்கிரமக்காரரை, துன்மார்க்கரை, இவங்கெல்லாம் அவருடைய இரக்கம் என்னை தேடுங்கன்னு சொல்லி அழைக்குதான். ரெண்டாவது அவருடைய இரக்கம் காணாமற் போன பொருளை நம்ம பின்தொடருது. நம்ம வாழ்க்கையில என்னத்தை மறைச்சோமோ தொலைச்சிட்டோமோ, நம்ம வாழ்க்கையில நல்லது ப்ரேயரோ வசனம் படிக்கிறது, இதை மாதிரி கர்த்தருக்கு பிரியமான ஒண்ணு நம்ம தொலைச்சிருப்போம். அதை கண்டுபிடிச்சு தேடி எடுக்கிற வரைக்கும் அவருடைய இரக்கம் அதை காணாமற் போனதை பின்தொடர சென்று நம்ம அதை அப்படியே எடுத்துக்கிறதுக்கு கண்டிப்பா அது கிடைச்சிரும். கிடைக்கிற வரைக்கும் நம்ம தேடி போக செய்யுமா. மூணாவது